ரப்பை சந்தோஷப்படுத்துகின்ற நீங்கள் எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியும்? ஆண்டவனை சந்தோஷப்படுத்துங்கள் சகோதரர்களே. உலகத்துல மனைவி மக்களை சந்தோஷப்படுத்துவதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் போயிடுவிடும். ஆனா இறைவனை சந்தோஷப்படுத்தி பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா காலமும் மௌத்தல்ல, மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையையும் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சொர்க்கமாக மாற்றி தருகிறான். எப்படி மனைவி மக்களை நீங்கள் காதலிக்கும் போது, நேசிக்கும் போது அவர்கள் உலகத்தின் வாழ்க்கையை சொர்க்கமாக்கி தருகிறார்களோ, அதே போல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை நீங்கள் நேசிக்கும் போது உலகமும் சொர்க்கம், மறுமையும் சொர்க்கம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தஹினூ வலா தஹ்ஸனூ வஅன்துமுல் அஅலௌன் وأنتم الأعلون إن كنتم مؤمنين. صدق الله العظيم. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை அளித்த இறைவனுக்கே மங்கா புகழனைத்தும், சத்திய திருத்தூதர் சன்மார்க்கத்தின் போதகர் நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லோர்கள், நாதாக்கள் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ஈடு இணை இல்லாத அன்பும் அவனுடைய கருணையும் உண்டாவதாக. மனிதனை கரையான் அரிப்பது போல அரிக்கக்கூடிய கவலைகளையும் மன அழுத்தங்களையும் அதற்கான தீர்வுகளை பற்றியும் கடந்த பல வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். அப்படிப்பட்ட அல்லாஹுடைய மிகச்சிறந்த தீர்வான வார்த்தையாக இருக்கக்கூடிய ஒரு ஆறுதல், வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் சோர்வடைய வேண்டாம், கவலையும் பட வேண்டாம், நீங்கள்தான் உயர்ந்தவர்கள், இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹுடைய வார்த்தை. அன்பிற்குரியவர்களே, இன்று மனிதன் நிம்மதிக்காக என்னெல்லாமோ யோசிக்கிறான். அவனுடைய யோசனையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப என்ன சொல்றது, சீக்கிரத்தில் புரிய முடியாத அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிருக்கிறார், நிம்மதிக்காக அப்படின்ற மாதிரி என்ன செய்கிறாருண்டா, தனிமையில், அதுவும் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் மரத்துக்கு மேலே ஒரு கூடாரம் மாதிரி போட்டு உட்கார்ந்துருக்கிறார். இதுதான் இந்த வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. சில பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் அறையில், கடல் ஓரத்தில் அலைகள் வரக்கூடிய இடத்துல உட்கார்ந்து கொண்டு கடலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தால் கவலை போகும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நதிகளுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு கல்லை தூக்கி போட்டுக்கிட்டே கவலை போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
சில பேர் வேற வேலையில் ஈடுபடும் போது அந்த கவலை தெரியாது அப்படின்னுவாங்க. சில பேர் ஊட்டி, கொடைக்கானல், மலைவாழ் ஸ்தலங்கள் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எல்லாரும் ஒவ்வொரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருப்பாங்களே ஒழிய திரும்ப அவங்க மீண்டு வரும்போது அந்த கவலை திரும்பவும் அவங்களோடய வந்துடும். இப்படி செய்யக்கூடிய முட்டாள்களுக்கு என்ன செய்யாது தெரியாது. இந்த கவலை வந்து அந்த நேரத்தில் மறக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே எப்போ நுழையிறோமோ அதுவும் அதோடு சேர்ந்து அதுவும் நம்மளோட சேர்ந்து அதுவும் நுழைஞ்சிரும்னு தெரியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொன்றையுமே ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்கிறான். ரப்புல் ஆலமீன், நீ உலகத்தில் என்னென்ன நிம்மதியை தருகிறது, எந்தெந்த இடங்கள் நிம்மதியை தருகிறது என்று நீ நினைத்து ஒவ்வொரு இடங்களுக்கு சென்றாலும் நிம்மதி என்பது கிட்டவே கிட்டாது. என்கிட்ட வான்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தன்னை அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த பாணியே ரொம்ப அலாதியானது. நபிகள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்துல கேட்டா நீ சொல்லு, உஜீபு தாவத்த தாஇ இதா தானி, அவன் அழைக்கக்கூடிய தூரத்துல தான் நான் இருக்கிறேன். அந்த முட்டாளுக்கு சொல்லு, நான் அழைக்கின்ற தூரத்துல தான் நான் இருக்கிறேன். ஃபல் யஸ்தஜீபு லீ, அவர்கள் என்னையே அழைக்கட்டும். வல் யுக்மினு பி, என்னையே நம்பட்டும், என்னையே அவர்கள் நம்பட்டும், என்னையே அழைக்கட்டும். அதனால உலகத்துல என்ன தவிர்த்து அவன் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அது தற்காலிக நிம்மதியை தருமே ஒழிய நிரந்தர நிம்மதி என் கையில் தான் இருக்கிறது. எவ்வளவு அழகாக நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் சொல்லி தருவாங்க. பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் போது யா அல்லாஹ் உன்னுடைய வாசலுக்குள்ள நுழையிறேன்னு சொல்லி எப்பவுமே ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தானே சொல்லணும். பள்ளிக்குள்ள நுழையும் போது நம்ம பிஸ்மில்லா சொல்ல தேவையில்லை. அல்லாஹும்ம ஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக, அவ்வளவுதான். அல்லாஹும்ம ஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக, யா அல்லாஹ் உன் கருணையின் வாசலை எனக்காக திறந்து காட்டு. நல்ல காரியத்தை செய்யும் போதெல்லாம் பிஸ்மியை சொல்லி ஆரம்பிங்கன்னு சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு வருதல் என்ற அந்த உயர்ந்த நல்ல காரியத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மியை கொண்டு ஆரம்பிக்க சொல்லல. எப்படி ஆரம்பிக்க சொல்றாங்க? படிக்கட்டுல நீங்க ஏறும் போதே அல்லாஹும்ம ஃப்தஹ் லி அப்வாப ரஹ்மதிக, யா அல்லாஹ் உன் கருணையின் வாசலை திறந்து விடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன் கருணையின் வாசலை திறந்து விடும்போது அந்த கருணை என் மீது படுகின்ற நேரத்தில் நான் பள்ளிவாசலில் வந்து தொழுது இபாதத் செய்து துஆ செய்து திக்ரு செய்து உன்னை நினைத்து சிறிது நேரம் அமர்ந்து அழுகும் போது என் வேதனைகள் எல்லாம் உன் கருணையினால் போக்கிவிடக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கு நான் வந்திருக்கிறேன், பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறேன். நான் சொல்லுவேன், ஊட்டி, கொடைக்கானல், உலகத்தில் உள்ள எந்த இடமும் தராத ஒரு மாபெரும் அமைதி இறை காதலனுக்கு பள்ளிவாசல் கொடுக்கும். இறை காதலனுக்கு சும்மா வந்துட்டு போகக்கூடிய ஃபார்மாலிட்டிஸ் மெம்பர்ஸ் இருக்கிறான் பாருங்க, இவனுக்கு கொடுக்காது. ஏதோ பள்ளிக்கு போறோம் வாரோம், இவருக்கு தராது. அந்த பள்ளி அப்படியே தான் இருக்கும், அந்த பள்ளி அப்படியே தான் இருக்கும். இறை காதலனுக்கு மட்டும்தான் அல்லாஹ்வை நேசிக்கின்ற, முழுமையாக தவக்குள் வைக்கின்ற, அதான் அந்த இடத்துல சொல்றான் பாருங்க, வ அன்தும்.
அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீ முறையான இறை நம்பிக்கையாளனாக இருக்கிற பட்சத்தில் நீதான் உயர்ந்தவன், நீ கவலைப்பட தேவை கிடையாது. இறை காதலனாக எங்க ஆனோ? இறை தொடர்பு நமக்கு அதிகமாக இருக்கிறதா? தொலை தொடர்பு சாதனங்கள் எப்போது வந்ததோ அப்போது இறை தொடர்புகள் காலாவதியாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்படியே தொழுதாலும் கூட தொழுகையாளிகள் ரொம்ப கம்மி. இந்த மஹல்லால் இவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்களா? பக்கத்தில் இருக்கிறாங்க, பக்கத்தில் தடிக்கு விழுந்த தூரத்தில், தடிக்கு விழக்கூடிய தூரத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் பள்ளிக்கு வர்றதில்லை. அவன் எத்தனை டேப்லெட் போடுறான் தெரியுமா? நிம்மதிக்காக, தூக்கத்துக்காக டேப்லெட் போடுறான். ஆனால் படைத்தவன் சொல்கிறான், உன் பக்கத்துல நான் இருக்கிறேன், என்கிட்ட வந்து நிம்மதியை தேடுண்டு. முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வரும், ரொம்ப ஆச்சரியமான ஹதீஸ், நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நபிகள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிம்மதியை தருகின்ற பள்ளிவாசலுக்குள்ளோ அல்லது நிம்மதியை தருகின்ற தொழுகைக்குள்ளோ ஒருத்தன் அப்படி நுழைஞ்சி தக்பீர் கட்டி என்ன செய்யறான்டா, அவுது பிஸ்மி சொல்லி அல்ஹம்து சூராவை ஓதுறான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உடனே அல்லாஹ் பேச ஆரம்பிச்சிடறான். அவன் கூட உள்ளத்தால ஓதி இருக்கணும், உள்ளத்தாலையும் உதட்டாலையும் ஓதி இருக்கணும். உள்ளத்துல லைஃப் இல்லாம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனுக்கு அல்லாஹ் தஆலா பேச்சுவார்த்தை கிடையாது. என்னைக்குமே உள்ளத்தால வாங்கன்னு நீங்க கூப்பிடும் போது தானே உங்க வீட்டுக்கு நான் வர முடியும். ஹஸ்ரத் வாங்க அப்படின்னு சொன்னா எப்படி வர முடியும்? பத்திரிக்கை வந்து வைக்கிறாரு. எப்படி வைக்கிறாரு? ஹஸ்ரத் நீங்க கண்டிப்பா வந்துடணும், நீங்க வரலன்னா ரொம்ப மன வருத்தப்படுவேன். இந்த அழைப்புக்கும் மௌலானா என்ன இருக்கீங்களா, இந்த பத்திரிக்கை கொண்டு வந்திருக்கிறேன், சில முடிஞ்சா கல்யாணத்துக்கு வாங்க இப்படின்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்ப இந்த அல்ஹம்து சூரா ஃபாத்திஹா எப்படி இருக்கணும்? உள்ளத்தால அவன் நாடி கமலங்கள்ல நாலா திசைகளிலும் நாலா உணர்வுகளிலும் அல்லாவை உள்ளிருத்தி நிலைநிறுத்தி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரை படைத்த என்னுடைய ரப்பான அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு அவன் சொல்றான். சொன்ன உடனே அல்லாஹ் தஆலா அவனோடு சம்பாஷிக்க ஆரம்பிக்கிறான், பேச ஆரம்பிக்கிறான். என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். மலக்குகள்கிட்ட சொல்றான், என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான். அர்-ரஹ்மானிர் ரஹீம், கருணையாளனான கிருபையாளனான அந்த அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான், கிருபையாளனாக இருக்கிறான். இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே என் அடியான் என்ன ரொம்ப பாராட்டுறான்பா. அல்லாஹ் சொல்றான், என்னை ரொம்ப பாராட்டுகிறான். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் எஜமானன். என்னுடைய அடியான் என்னுடைய புகழுக்கு இன்னும் மகுடம் சேர்த்து விட்டான். ரப்பை சந்தோஷப்படுத்துகின்ற நீங்கள் எப்படி சந்தோஷம் இல்லாமல் இருக்க முடியும்? ஆண்டவனை சந்தோஷப்படுத்துங்கள் சகோதரர்களே. உலகத்துல மனைவி மக்களை சந்தோஷப்படுத்துவதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் போயிடுவிடும். ஆனா இறைவனை சந்தோஷப்படுத்தி பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா காலமும் மௌத் அல்ல, மௌத்துக்கு பிறகுள்ள வாழ்க்கையையும் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு சொர்க்கமாக மாற்றி தருகிறான்.
எப்படி மனைவி மக்களை நீங்கள் காதலிக்கும் போது, நேசிக்கும் போது அவர்கள் உலகத்தின் வாழ்க்கையை சொர்க்கமாக்கி தருகிறார்களோ, அதே போல அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தை நீங்கள் நேசிக்கும் போது உலகமும் சொர்க்கம், மறுமையும் சொர்க்கம். பாருங்கள், மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் எஜமானன் அப்படின்னு சொன்ன உடனேயே என் அடியான் என்னுடைய புகழுக்கு இன்னும் மகுடம் சேர்த்துட்டாம்பா அப்படின்னு சொல்றான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். உடனே அல்லாஹ் சொல்கிறான், என் அடியானுக்கும் எனக்கும் உள்ள பந்தம் இது அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. உன்னையே நான் வணங்குறேன், உன்னிடமே உதவி தேடுறேன்னும் போது என் அடியான் என்னோடு பந்தம் வைத்துக் கொள்ள, உறவு வைத்துக் கொள்ள, பாசம் செலுத்த அவன் விரும்புகிறான். இது என்னுடைய அடியானுக்கும் எனக்கும் உள்ள ஒரு பந்தம் என்று சொல்கிறான். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலல்லாலீன் ஆமீன் என்று சொல்லும்போது நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தரேன்னு சொல்லிடுறான். இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும், நீ என்ன கேட்டாலும் தர்றேன்றான் அல்லாஹ் தஆலா. நீ இதை கேட்டிருக்கிற உனக்கு தரேன் அப்படின்றது இல்லை. எதை கேட்டிருக்கிற? எனக்கு நேர்வழியை காட்டு. அந்த நேர்வழி எத்தகையது என்றால், நீ யார் மீது கருணை பாராட்டிருக்கிறாயோ அந்த மக்களுடைய நேர்வழி, யாரை கோபித்திருக்கிறாயோ, யாரை நீ வழிகேடச் செய்தாயோ அவர்களின் வழி அல்ல, அந்த வழியை காட்டிடாத, உன் கருணைக்கு ஆட்பட்ட மக்களின் வழியை காட்டு அப்படின்ற இந்த வார்த்தைக்கு மட்டும் உள்ள ஜவாப் இல்லை இது. ஒட்டுமொத்த உன் பிரச்சனைகளுக்கான தீர்வே நான் தான். நீ எதை கேட்டாலும் அதை நான் தருகிறேன். அல்ஹம்து உயிர்ப்பாக இருக்க வேண்டும். அதனால் நம்ம தயவு செய்து சொல்றோம், சூரா ஃபாத்திஹாவை தஜ்வீது தர்த்தீலோட ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். தஜ்வீது தர்த்தீலோட ஓதுங்க. கைரில் மக்ஸூபி அலைஹிம் வலஸ்ஸாலின் வேண்டாம், அரபியில ஓதுங்க. கைரில் மக்தூபி தஜ்வீதை படித்துக் கொள்ளுங்கள். உங்க கைகளிலேயே அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான் மொபைலை, எப்படி தஜ்வீது படிக்கணும்னு சொல்லி அந்த தஜ்வீதை உச்சரிப்பு பிசகாமல் அல்ஹம்து சூராவிலிருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பியுங்கள். ஏனென்றால் இறைவனோடு பேச வைக்கின்ற சூரா, அந்த பேச்சுவார்த்தை தெளிவாக இருக்கணுமா இல்லையா? உயிர்ப்பாக இருக்கணுமா இல்லையா? அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்ப சூரா ஃபாத்திஹாவை உயிர்ப்போடு ஓத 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 இவன் இறைவனோடு பேச பேச பேச, இறைவன் அவனோடு பேச பேச பேச, இந்த இடத்துல ஏன் சங்கடம் வருது, இந்த இடத்துல ஏன் துக்கம் வருது? ஒண்ணும் வராது. அல்லாஹ்வை நேசிப்பவனுக்கு துக்கமும் கஷ்டமும் மேலே கிடக்கிற தூசியை தட்டி விட்டுட்டு போற மாதிரி தான். ஒண்ணுமே பெருசா அவனுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு அணக்கத்தை ஏற்படுத்தாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேத்தியினுடைய மரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அந்த பேத்தியினுடைய சக்கராத்துடைய ஹாலத்தில் அவங்களுடைய மகளார் வந்து ரசூலுல்லாவை அழைப்பு கொடுக்குறாங்க. சஹாபாக்கள் வந்து கூப்பிடுறாங்க. கூப்பிடும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பொறுமையாக இருக்க சொல்லுங்க, என்னை பார்க்க முடியாதுன்றதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கண்டா, பொறுமையாக இருக்க சொல்லுங்க. இல்லை இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக ரசூலுல்லாஹ் வரணும்னு அந்த அம்மா திரும்பவும் ஆள் அனுப்பிச்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. அந்த பிள்ளைக்கு மூச்சு இப்படி வாங்குது. ஒரு குழந்தை வந்து ஒரு சக்ராத் ஹாலில் துடிக்கின்ற அந்த துடிப்பை ஒரு பெற்றவங்களோ அல்லது பெற்றவங்களுடைய பெற்றவங்களோ பார்க்கும்போது எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? அதை பார்த்த உடனேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள்ல இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தோடுகிறது, வழிந்தோடுகிறது. இப்படியெல்லாம் பல கட்டங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளைகளுடைய மரணம் ரசூலுல்லாஹை உலுக்கியது. ஹதிஜா நாயகியுடைய மரணத்துல திக்பிரமை பிடிச்ச மாதிரி இருந்தாங்க ரசூலுல்லாஹ். ஹதிஜா நாயகியுடைய மரணத்துல மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தாங்க. அவங்களால தாழ முடியாத ஒரு சூழ்நிலை. அபு தாலிபுடைய மரணத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல காலங்கள் சரியான முறையில யாரிடத்திலையும் பேசல, யாரிடத்திலையும் பழகல. ஹஸரத் ஹம்சா ரலியல்லாஹுடைய மரணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடைந்த அந்த மன உளைச்சலுக்கு ஒரு இதே கிடையாது. இந்த மாதிரி கட்டங்கள்லாம் ரசூலுல்லாஹை காப்பாற்றி இருந்த அல்ஹம்து சூரா தானே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ் பேசும்போது என்ன படைச்சவன் என்னோட டெய்லி பேசிக்கிட்டு இருக்காம்பா, நான் வேற யார்கிட்ட போய் என்னுடைய துக்கத்தையும் கஷ்டத்தையும் சொல்லணும்? மனிதன் என்ன செய்வான்? மனிதன் ஒன்னும் செய்ய மாட்டான் சகோதரர்களே. கொஞ்சம் வசதியானவரா இருந்தாருன்னு சொன்னா ஒரு அஞ்ச பத்த கையில தருவாரு, அவ்வளவுதான் செய்வாரு. நீங்க மத்தவங்கள்ட்ட துக்கத்தை சொல்லி பாருங்க. ஏன் ஆலிம் சாட்டை சொல்றீங்க நீங்க? கண்டிப்பா துவா செய்யறதா அல்லாஹ் ரஹ்மத் செய்யறதா உங்களை நினைச்சு நினைச்சு பார்த்து துவா செஞ்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? நினைச்சு நினைச்சு பார்த்து துவா செய்யணும்னு சொன்னா நீங்க அவங்களோட அவ்வளவு பந்தமா இருந்தா நினைச்சு நினைச்சு பார்த்து துவா செய்வாரு. நீங்க திடீர்னு வந்து துவா செய்யுங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டுதா பரக்கத் செய்யட்டுதான்னுவாரு, அவ்வளவுதான். நீங்க பெரிய ஷேഖ்ட்டே போறீங்க, துவா செய்யுங்க ஹஸ்ரத், என்ன செய்வாரு? அந்த குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் துவா செய்வாங்க. எல்லா நேரமும் யா அல்லாஹ் ரபுல் ஆலமீனே, சல்மானுக்கு இதை கொடு, அமீனுக்கு இதை கொடு, அப்துல்லாவுக்கு இதை கொடு என்று கேட்டுக்கொண்டிருக்க மாட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர இந்த உலகத்துல பொது நல விரும்பிகள் யாருமே கிடையாது. இருக்கலாம், ஆனா என்ன செய்வாங்க? குறிப்பிட்ட நேரம் எல்கை வரைக்கும் தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள லிங்க் இருக்கும் சகோதரர்களே. அதுக்கு பிறகு உங்களை அவங்க மறந்துடுவாங்க. திரும்ப ஞாபகப்படுத்தினா திரும்ப கேட்பாங்க, அவ்வளவுதான். ஹஜ்ஜுக்கு உம்ராக்கு போறாங்க, எல்லா நேரமுமே உங்களை கேட்டுக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? வராது, அது வராது. நீங்க சொல்லுவீங்க, துவாக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடத்துலலாம் நீங்க என்ன கேளுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, சரின்னு சொல்லுவாங்க. ஆனா மனிதன் மறதியானவன் அல்லவா, அந்த இடத்துல போய் குறிப்பிட்ட நேரங்கள் மட்டும் கேட்பாங்க. யா அல்லாஹ், அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் நபர் வந்து சொன்னாரு. சில பேர் வேணா ரொம்ப ரேரா வேணா நீங்க என்ன செஞ்சிருக்கலாம், அப்படி ஒரு பர்சன் இருக்கலாம். அதாவது எழுதி வச்சுட்டு போய் அங்க போய் துவா செய்ய சொன்னாங்க, நம்ம கரெக்டா கேட்போம்னு சொல்லி. பெரும்பாலும் கிடையாது.
மனிதன் அப்படித்தான், மனிதன் மறதியாளன். இதை இறைவனிடத்தில் உங்களுடைய துக்கத்தை டெய்லி கொட்டும் போது, துஆக்களில் திக்ருகளில், குறிப்பாக அல்ஹம்து சூராவில் கொட்டும் போது வேற எந்த சொல்யூஷனும் தேவைப்படுகிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு கஷ்டங்களுக்கு மத்தியில ஒரு உரம் மிக்க மனிதனாக வாழ காரணமே நான் சொல்லுவேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமானிய பலமும் அதற்கு அடுத்து துஆவின் பலமும் தான். துஆ அந்த அளவுக்கு வீரியமானது. அதிலும் இந்த சூரா ஃபாத்திஹாவை உயிர்ப்போடு ஓதுவது மிகப்பெரிய அளவுக்கு அவனை துன்ப துயரங்களிலிருந்து காப்பாற்ற வல்லது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா காலமும் எல்லா நேரமும் வாழும் காலமெல்லாம் பெரும் கவலைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக, துயரங்கள் நம்மை வந்தடையாமல் பாதுகாப்பானாக. அப்படி ஒரு வேளை ரப்பின் நாட்டத்தின்படி அந்த துயரங்கள் நம்மை தழுவி இருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற விஷயங்களில் ஒரு பேணுதலோடு செயல்பட்டு துன்ப துயரங்களை அந்த அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அவனே முழுவதுமாக வடு தெரியாமல் நீக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. சுப்ஹானல்லாஹி.